இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் நிறைய ப்ளவுஸ் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸ் கட் பண்ணுறது. இது ஆம்கோல் ஜாயிண்ட்டோட எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது ரெண்டு பக்கம் கரை இருக்குது. அதை எப்படி ஒவ்வொரு ஒரு பக்கம் வந்து கை மாத்திரம் ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ முதல்ல வந்து லைனிங்கை கட் பண்ணிடுவோம். லைனிங் சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து நான் ரெண்டு பீஸாக இருக்குது. இது வந்து நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ இது கரை இருக்குது, அதனால் நமக்கு வந்து அப்படியே லைட்டாக வச்சு அப்படியே திருப்புற மாதிரி இருக்கணும். அப்போ ஒரு அரை இன்ச்சு வந்து கைக்கு வந்து சேர்த்துக்கணும் கரை இருந்ததுன்னா. நீங்கள் எம்மிங் போடுறதுனாலும் போடலாம், இல்லை வந்து அதை வந்து வச்சு திருப்புற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக வந்து வச்சு திருப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தையலுக்கு தேவையான அளவு எவ்வளோக்கு தையலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கொஞ்சம் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கு இது பண்ணிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து அடிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கலாம். கையை வந்து வெளிப்பக்கமாக திருப்பிக்கிறோங்க. இப்போ நம்ம கீழே வந்து தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். இப்போ மேல் தையலும் ப்ளவுஸோட அளவு எடுக்கணும். கரெக்டாக ஏழரை இன்ச்சு இருக்குது. இப்போ அவங்க வந்து அரை இன்ச்சு வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சுன்னா வந்து அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அப்போ ஏழரை இன்ச்சு, அரை இன்ச்சு இறக்குறது இப்படி தான் இறக்கணும். அப்போ மொத்த அளவு ப்ளவுஸோட அளவு வந்து இப்போ ஏழே முக்காலுக்கு இருக்குது. ஏழே முக்கால்னால் நமக்கு வந்து ஆறே முக்கால் வந்து ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அப்போ ஏழே முக்கால். அப்போ நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ ஒரு எட்டே கால் வைக்கணும். அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எட்டே கால். இங்கே மொத்த அளவு இந்த இறக்கம் ஏற்றுறது வந்து இந்த மாதிரி கேட்குறதுக்கு அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு எட்டு இன்ச்சு வந்து அகலம் வரும். லைனிங்கில் எப்போவுமே அவ்வளோதான் வரும். இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க எட்டு இன்ச்சில் வந்து மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோல் அளவுக்கு. இப்போ ப்ளவுஸோட சுற்றளவு வந்து பார்த்துக்குறோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக ஏழு இருக்குது. ஏழை விட கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளியே தான் இருக்குது. ஒரு ஏழு ஒரு ஒரு ஏழே கால் இன்ச்சு கொஞ்சம் உள்வாங்கி லைட்டாக. இப்போ அந்த இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. நமக்கு வந்து இப்போ ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
நல்லா கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இழுத்து கரெக்டாக வளைச்சி எவ்வளோ வருது அப்படின்னு. சுற்றளவு ஏழு இன்ச்சு இருந்ததுன்னா இப்போ அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒம்போதே கால் இன்ச்சு இருக்குது. ஒம்போதே கால் இன்ச்சுன்னா நமக்கு வந்து கரெக்டாக எட்டு எட்டே கால் தான் இருக்குது. அப்போ ஒரு இன்ச்சு வந்து நமக்கு வந்து சேர்க்கணும். இப்போ இதிலேருந்து இப்போ அந்த ஒரு இன்ச்சு வந்து சேர்க்கணும். ஒரு இன்ச்சு சேர்த்தோம்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த ஒட்டில் வந்துருக்கு உங்களுக்கு தையல். இப்போ நம்ம அந்த ஜாயிண்ட் போட்டோம்னா தான் அந்த ஜாயிண்ட்டில் வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களா, ஒன்றரை இதில் வந்து ஏழு, இப்போ இதில் வந்து ஒம்போதே கால்னா ரெண்டே கால் இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து பாடி வந்து நல்ல விரிஞ்ச பாடி, அதனால வந்து உங்களுக்கு இறக்கம் இந்த மாதிரி வித்தியாசம் நிறைய வரும். கை சின்னதாகவும் ஒவ்வொருத்தருக்கு வந்து இந்த இது ஒரு கை பெருசாகவும் உடம்பு சின்னதாகவும் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து வித்தியாசம் நிறைய வரும். இப்போ இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து ஜாஸ்தியாக வருது. இது ஏழே கால், இது ஒம்போதே கால். அப்போ ரெண்டு இன்ச்சு வந்து வித்தியாசம் வருது. இப்போ இந்த ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து ஜாயின் போடணும். இப்போ அந்த நம்ம எடுத்துருக்கோமே இந்த மூன்றரை இன்ச்சு, அதுலேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க கைக்கு. இப்போ இதுக்கு நான் ஜாயிண்ட் வெட்டுறது காமிக்கிறேன். இப்போ சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அளவுலேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் தைக்கும்போது தான் கை குடஞ்சி வெட்டுவேன். அந்த கை வரைஞ்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இவ்வளவு தான் வந்து கை குடஞ்சி வெட்டுறது. இதை வெளியில் கொண்டு வந்துட வேணாம். இப்போ இங்கேருந்து கொண்டு வரதை நம்ம ஆம்கோல் எடுத்துருக்கோமே அதில் கொண்டு வந்து அதை சேர்த்துருங்க. அவ்வளோதான், கையோட அளவு கட் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு இந்த தேவையான ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம வந்து நான் இப்போ அந்த ஆம்கோல் அளவு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோமே கீழே வந்து தையலுக்கு, அதை வந்து அப்படியே கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து நம்ம கட் பண்ண வேணாம். நம்ம ஜாயின் போட்டால் தான் கரெக்டாக தெரியும். ஏன்னா நமக்கு வந்து ஒம்போதே கால் இன்ச்சு அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஜாயின் போட்டாகணும். போட்டால் தான் வந்து ஆம்கோல் அளவு தெரியும். இப்போ அதை பின்பாகம் கட் பண்ணிடுவோம். இது மெயின் பீஸ் நிறைய இருக்குது, அதனால் ஃபுல் இருக்கிற இறக்கத்தை அப்படியே வச்சுக்குவோம். வச்சு திருப்ப வேண்டாம். மேலே மெயின் பீஸை மடித்து அடித்தோம்னா லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட மொத்த இறக்கத்தை பார்த்துக்குருவோம். கீழே வந்து இறக்கம் தேவையில்லை, நமக்கு மொத்த இறக்கம் பார்த்தோம்னா போதும். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. பதினாறரை இன்ச்சு இருக்குது. அப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பதினாறு, அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. பதினாறரையா தையலுக்கு வந்து அரை இன்ச்சு. மொத்தமாக எடுக்கும்போது ஷோல்டரை மடித்து கரெக்டாக எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு அளவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதுலேருந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கழுத்து இது வந்து கழுத்தளவு. இப்போ கரெக்டாக ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது. அப்போ கரெக்டாக மூன்றரை வச்சுக்கிறோங்க. அரை இன்ச்சு நம்ம த பிடிச்சி தைக்க ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச்சு போயிடும்.
நீங்கள் ப்ளவுஸை வந்து டேப்பில் அளவெடுத்து பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி ப்ளவுஸை வந்து இழுத்தும் பார்த்துக்கிறங்க. இழுத்து பார்த்தீங்கன்னா தான் அளவு வந்து கரெக்டாக கொஞ்சம் கூட மாறாமல் வரும். இந்த மாதிரி ரெண்டு தையலும் வர்ற மாதிரி மடிச்சுக்கிறோங்க. முன்பாகத்தை ரெண்டையும் விட்டுருங்க, பின்பாகம் ரெண்டையும் இப்படியே பிடிச்சிக்கிறோங்க. பின்பாகம் மடிப்பு வந்து இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு ப்ளவுஸோட ரெடி அளவு எடுத்துக்கிறோங்க. இது வந்து தையலுக்கு மூணு நாலு தையலுக்கு விட்டுருக்கோம். இது வந்து அவங்க கொஞ்சம் துணி வந்து உள்ளே கேட்டிருக்காங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து டாட் பாயிண்ட், அதோட நம்ம எடுக்கிறதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. ரொம்ப வேண்டாம், அரை இன்ச்சு இந்த டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன் ப்ளவுஸோட அளவு. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட சுற்றளவு. இப்போ நம்ம இங்கே எடுத்திருக்கோமே அந்த அளவுலேருந்து கரெக்டாக மடித்து ஆம்கோல் வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் உயரத்தை இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். கரெக்டாக ஏழு இன்ச்சு ஆறரை இன்ச்சு இருக்குது. அந்த ஆறரைக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் வளைவு. இந்த மேலேருந்து வந்து ரெண்டு இன்ச்சு. இந்த பக்கம் வரைகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் வந்து அளவு போட்டு இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் கரெக்டாக ஒரு இன்ச்சு. அப்போ வந்து ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி வரைஞ்சிக்கிறோங்க அளவு பார்த்து. இப்போ வந்து ஒம்போதே கால் இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இதுலேருந்து இந்த ஒம்போதே கால் இன்ச்சு தான் நமக்கு வந்து அளவு. இப்போ இதுக்குள்ள அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு அவங்க கைக்கு மாத்திரம் வந்து நம்ம ஜாயின் போடணும். மேலே வந்து அரை இன்ச்சு விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. அதை வந்து மேலே இந்த தையல் போக எவ்வளோ இருக்குது கை சுற்றளவு அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து துணி இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்து கையில் வந்து ஜாயின் போடணும். அந்த ஜாயிண்ட் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ கழுத்து உயரம் பார்த்துக்குருவோம். இப்போ இந்த இது ரெண்டையும் கரெக்டாக நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த டாட் பாயிண்ட் ரெண்டையும் எடுத்துக்கிறோங்க. இதை ரெண்டை நீட்டாக மடிச்சுக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த உயரத்தை வந்து அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. அவங்க ஒம்போதரை வைக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒம்பது தான் வைக்கணும். இப்போ அந்த நம்ம எடுத்திருக்க ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கோமே அதை நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி அவங்க வந்து ரவுண்டு இல்லாமல் வளைச்சி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. ரவுண்டு கழுத்துக்கு மேலேருந்து லைட்டாக கிராஸாக கொண்டாங்க.
இப்போ இது உள் வாங்கி கொஞ்சம் லைட்டாக உள் வாங்கி வெட்டுங்க போதும். மேலே வந்து அளவு ஷோல்டர் வந்து குறையக்கூடாது. நல்ல விரிஞ்ச பாடி அப்படிங்கிறதுனால கீழே மாத்திரம் ரவுண்டு வந்து நம்ம மாற்றிக்கணும். இப்போ அவ்வளோதான் வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இதுக்கு வந்து நான் நெக்கு வரைகிறதோடு சரி, நான் கேன்வாஸ் கொடுத்து திருப்ப போகிறேன். இதுக்கு வந்து டிசைன் வைக்கணும். அதனால நெக்கை வந்து கட் பண்ண வேணாம். நம்ம கேன்வாஸை கட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் இது வரைஞ்சி மாத்திரம் காமிச்சிருக்கேன். நான் கேன்வாஸ் இதே அளவுக்கு வந்து அகலம் வரைஞ்சிட்டு அப்படியே வச்சு திருப்பிடுவேன் டிசைனுங்கிறதுனால. இப்போ முன்பாகம் கட் பண்ணிடுவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, நல்லா கிராஸ் இருக்கான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த ஷோல்டர் மாத்திரம் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. அளவு அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஏன்னா நெக்கு வந்து வரைஞ்சோம்னா தான் அளவு தெரியும். இந்த ஷோல்டருக்கு வந்து அப்படியே கரெக்டாக வந்து ஒட்டி மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ முன்பாகம் வந்து கழுத்து இறக்கம் பார்த்துக்கிடுவோம். அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு, அந்த ஆறரையை வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த வந்து இங்கே கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வருதா அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இங்கே மூன்றரை வருது. அந்த மூன்றையிலேருந்து அப்படியே நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இந்த ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களே அதிலேருந்து கரெக்டாக அப்படியே நேராக வந்து போட்டுக்கிறோங்க. நீங்கள் ஸ்கேலில் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே ரவுண்டு முன்னாடி உள் வாங்கி அப்படியே ரவுண்டு வரைஞ்சிருங்க. அந்த ஆறரை இன்ச்சு வர எடுத்துருக்கதை. இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு, அதாவது முன்பாகம் அளவு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டரோட தையலோட சேர்த்து இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக தையலுக்கு நேரம் மேலே வந்து பிடிக்கிறதோட வச்சுக்கிறோங்க. இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் பத்தாமல் தான் வருது. அதை நம்ம வளைச்சி தான் கட் பண்ணணும், லைட்டாக ஜாயின் போடுற மாதிரி. இப்போ இது எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பதினாலரை இன்ச்சு இருக்குது. அந்த அரை இன்ச்சு கீழே தையலுக்குள்ளதில் பத்தலை. நம்ம கரெக்டாக இப்போ இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். அதை வந்து இப்போ கரெக்டாக இதில் வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க போதும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பட்டி வந்து ஏற்றி கேட்டாங்க, அதனால ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க அதுலேருந்து மேலே. இப்போ இதுலேருந்து கரெக்டாக நம்ம எடுத்த ரெண்டுலேருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க ரெண்டே கால்லேருந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம தைக்கும்போது லைட்டாக அந்த டாட் பாயிண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். இப்போ நம்ம இழுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கீழே இறக்கம் வருது அப்படிங்கும்போது இதுக்கு மாத்திரம் நம்ம ஜாயின் போடணும். இப்போ இது வந்து நேர் பண்ணிக்கிறோங்க, நல்லா வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக மேலெல்லாம் கரெக்டாக இழுக்கு உள்ளே கொண்டு வராதிங்க. லைட்டாக அந்த க குடஞ்சி விட்டுறதுக்கு மாத்திரம் உள்ளே அப்படியே லைட்டாக உள்வாங்கி ஒரே மாதிரி மேலே கொண்டு போய் அது கடைசி வரைக்கும் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த முன்பாகத்தில் வெட்டுறமே இதுதான் ஆம்கோல் ஜாயிண்ட்டு. இப்போ அதை வந்து அந்த ஜாயிண்ட்டை வந்து அதில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம அந்த கேப் இருக்கிறது வந்து டாட்டில் போயிடும், அதனால் நமக்கு ஜாயின் போட தேவையில்லை. இப்போ நம்ம மடித்து பார்க்கும்போது கரெக்டாக சென்ட்ரு வருது, அந்த டாட் பாயிண்டில் போயிடும். இப்போ நம்ம ஒன்றரை ஒன்றரை ஒரு மூணு இன்ச்சு லென்த்து பிடிக்கும்போது டாட்டில் உள்ளே போயிடுச்சுன்னா அதை நம்ம கரைச்சி விட்ற மாதிரி தான் வரும். அதனால பிரச்சனை இல்லை, அதுக்கு ஜாயின் போட தேவையில்லை. இந்த மாதிரி கணக்கு பண்ணி கரெக்டாக வெட்டிக்கிறங்க துணி பத்தலைன்னா. இப்போ கரெக்டாக சென்ட்ரு ஷோல்டரோட ஷோல்டரோட சென்ட்ரு பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் வந்து வெளியில் போயிடும் உள்ளுக்குள்ளே தைக்கும்போது, அதனால நமக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ அவ்வளோதான், முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஜாயிண்ட் வந்து நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து ரெண்டு பிட்டு இருக்குது. இந்த ரெண்டையும் வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. நாலாக வந்து இதை கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க கையோட அளவு வந்து மார்க் பண்ணும்போது நமக்கு இவ்வளவுக்கு வந்திருக்கு, இவ்வளோதான் இருக்குது. இப்போ இந்த கையை நம்ம எடுத்திருக்கோமே இது வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு இது போட்டிங்கன்னா அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இதிலேருந்து தையல் வந்து இந்த இடத்துக்கு வந்து மூணு தையலுக்கு துணி இருக்குது, இங்கிட்டு கிடையாது. அப்போ நம்ம ஜாயிண்ட்டோட இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட்டோம்னா மூணு தையல் கரெக்டாக வரும். இந்த ஜாயிண்ட் வந்து போட்டோம்னா இந்த துணிக்கு தாராளமாக வந்து கரெக்டாக இருக்க அளவு. இப்படி தான் வந்து ஆம்கோல் வந்து அளவு எடுக்கணும். நம்ம பத்தாவதுக்கு வந்து இப்படி தான் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நான் மெயின் பீஸை கட் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இது வந்து ரெண்டு பக்கமும் கரை இருக்குது, அதனால வளைச்சி கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நேராக போட்டுக்கிறோங்க கையை வந்து. இதை வந்து நேராக வந்து கட் பண்ணிடுங்க. இந்த அளவு போட்டுட்டு இப்போ எந்த அளவுக்கு தேவையோ அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து ரெண்டு பீஸும் வந்து ஏத்திறக்கம் இல்லாமல் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த நேர க வளைச்சி கட் பண்ணிங்க. இந்த மாதிரி நம்ம வளைச்சி கட் பண்ணோம்னா பட்டி எடுக்க முடியாது. அதனால வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி நேர் பீஸாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது அப்போ ஒரு பக்கம் நம்ம மடித்து போட்டுட்டு கையை எடுத்தோம்னா, இப்போ நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். இப்போ எந்த பக்கம் இந்த பக்கம் சுருக்கம் இருக்குது, அதை வந்து பட்டிக்கு வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு இப்போ இதை எடுத்துட்டோம்னா இந்த பிளெயின் கிளாத் வந்து இருக்கிறது ஒரு பட்டிக்கு வந்துடும். இந்த இருக்க அந்த லென்த்து, அதனால வந்து ஒரு பக்கம் இப்போ எடுத்திருக்கோம். அதனால வந்து வளைச்சி கட் பண்ணிங்கன்னா எதுவுமே கட் பண்ண முடியாது. இப்போ ஒரு கையை எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற எந்த பக்கம் எடுத்துருக்கிறோமோ அதை அப்படியே வந்து முதுகு பகுதி எடுத்துக்கிறோங்க அந்த லென்த்துலே. இப்போ இதுக்கு வந்து அரை இன்ச்சு கீழே வந்து இறக்கணும். அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு எவ்வளோ தேவையோ, இடுப்பு எவ்வளோ பட்டையாக கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த இறக்கம் வந்து வேணும் நமக்கு. ஏன்னா நம்ம இதை லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை தான் வந்து மடிக்கிறதுக்கு நமக்கு வந்து துணி வந்து இதில் சேர்த்து கட் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து இந்த பீஸும் கட் பண்ணியாச்சு, முதுகு பகுதியும். இப்போ இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இப்போ இதில் வந்து ஒரு கையை எடுக்கணும், ஒரு முன்பாகம் எடுக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறங்க. இது கிராஸ் கட்டிங் வந்து இதில் துணி இருக்கான்னு நீட்டாக வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. இந்த பக்கம் இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நமக்கு வந்து முன்பாகத்துக்கும் துணி கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் தாராளமாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இதில் வந்து கரை சில்வர் கரை வந்து ஒன்று வந்து மேலே ஏற்றி இருக்குது, ஒன்று வந்து கீழே இறக்கியிருக்கு. இது வந்து ஃபுல்லாக வர்றது வந்து நம்ம வெளிப்பக்கம் கை வச்சுக்கலாம், ஒன்று வந்து உள்பக்கம் போகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதுவும் வந்து நேராக தான் கட் பண்ணணும். நான் கை உங்களுக்கு இதுவும் போட்டு காமிக்கிறேன். இப்போ கைக்கு தேவையான அளவு வந்து கிளாத் இருக்குது. நமக்கு வந்து ரெண்டு கை வந்து தாராளமாக வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை மாத்திரம் வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ இதுக்கு நேராக இதை வந்து வளைச்சி கட் நீங்கள் தச்சுட்டு இதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ முன்பாகம் மாத்திரம் வந்து சுத் முன்பாகத்தில் ஜாயிண்ட்டே இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சைடில் எதுவும் பத்தலை அப்படின்னு சொன்னால் போட்டுக்கலாம். அதே மாதிரி கைக்கு வந்து ஆம்கோல் பத்தலைன்னா போட்டுக்கலாம். பின்பாகத்துலேயும் இதுலேயும் வந்து அதிகமாக வந்து கிராஸ் இருக்கிறதுல வந்து ஜாயிண்ட் போடாதீங்க. நல்லா கிராஸ் கட்டிங்கிறதுனால கரெக்டாக கிராஸ் இழுத்துக்கிறோங்க.
இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து இது கட் பண்ணியாச்சு. இப்போ கையும் வந்து நம்ம தச்சுட்டு இப்போ இதில் வந்து எந்த பக்கம் வந்து உங்களுக்கு அகலம் கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு வந்து கை போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஒரு கை எடுத்துட்டோம். இப்போ இந்த சென் இந்த அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க நமக்கு வந்து தச்சு திருப்புறதுக்கு. இப்போ அதே மாதிரி ஜாயிண்ட்டுக்கும் போக இவ்வளவு எந்த அளவுக்கு பத்தலையோ அதை எடுத்துகிட்டு மேலே இருக்கிறத மாத்திரம் கட் பண்ணோம்னா நமக்கு வந்து இது வந்து எதுக்கோ ஒரு இதுக்கு வந்து யூஸ் ஆகும். கொக்கி பெட்டி இதுகளுக்கு வந்து யூஸ் ஆகும். எந்த பக்கம் சுருக்கம் இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்து போட்டுக்கிறோங்க. இதை தள்ளி போட போட உங்களுக்கு வந்து இந்த இதுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் சென்ட்ரு கணக்கு பண்ணி போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து பட்டிக்கு தாராளமாக துணி இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு அதில் ஒரு துணி இருக்குது, இதில் வந்து இருக்குது துணி, ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டாக ஒரு ஒரு கை வந்து ஒரு பக்கமாக எடுங்க. இது வந்து சென்ட்ரு பார்த்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து ரெண்டு கரை இருக்குது, ரெண்டு இங்கே ஒரு கரை இருக்குது, இங்கே ஒரு கரை இருக்குது. இப்போ இது வந்து உள் கை போட்டுக்கலாம் லெஃப்ட் சைடு. ஏன்னா இதில் வந்து சில்வர் கரை இந்த பக்கம் இல்லை, இது வந்து வெளியில் ரைட் சைடு போட்டுக்கலாம். இதை வந்து லெஃப்ட் சைடு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கரை நமக்கு வந்து சாரீ மூடிடும், அதனால் பிரச்சனை இல்லை. இதில் தாராளமாக வந்து நம்ம தச்சு முடிச்சுட்டு சுற்றி ஓட்டிட்டு கைக்கு எந்த அளவுக்கு தேவையோ எடுத்துக்கிட்டு வந்து பட்டிக்கு தேவையான அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கையை ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. இதுக்கு ஆம்கோல் மாத்திரம்தான் லைனிங் பீஸ் ஜாயிண்ட்டு. அதே மாதிரி முன்பாக இதில் வந்து ஃப்ரண்ட் அதாவது பேக் நெக்கு அதுவும் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துருக்குறோம், முதுகு பகுதியும். இது வந்து முன்பாகம் முன்பாகமும் ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே பட்டிக்குள்ள துணி ஃபுல்லாக இதில் இருக்குது மீதி, அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இதில் ஒரு பீஸ் இருக்குது, நம்ம சைடு வெட்டினதில் ரெண்டு பீஸ் இருக்குது. நான் பட்டி எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. பட்டி வந்து ப்ளவுஸை லென்த் அளவு பார்த்துட்டு அதை வந்து கட் பண்ணி போடுறதுக்கு, அது பார்க்காதவங்க அது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி பட்டி ஜாயின் பண்ணுறது. நம்ம இடுப்பு பகுதி வெட்டிட்டு சைடில் ரெண்டு பிட்டு இருக்குது பாருங்கள், இதை வந்து ஜாயின் போட்டு தாராளமாக பட்டி போட்டுக்கலாம். கொக்கி பெட்டி வி பெட்டி வந்து பத்தலை அப்படின்னாலும் இதுலேயும் இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பிட்டும் வந்து கரெக்டாக தொலைஞ்சு போயிடாமல் அதை அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது, துணி எப்படி கட் பண்ணுறது, ஜாயிண்ட் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் வீடியோ நல்லா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.